அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை வளர்பிறை பஞ்சமி வருதுங்க. பங்குனி மாதத்தின் முதல் நாளும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் வருது. மேலும் அன்று காரடையான் நோன்பும் உள்ளது. காரடையான் நோன்பு அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். சத்தியவான் சாவித்திரி கதை தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் இது தெரியும்னு நினைக்கிறேன். சத்தியவான் வந்து யமனின் பிடியில சிக்கி இருந்த போது சாவித்திரி வந்து பார்வதி தேவியை மனசுல நினைச்சு விரதம் இருந்து தன்னுடைய கணவருடைய உயிரை மீட்டு வந்த நாள் அப்படின்னே வந்து இந்த நாளை வந்து சொல்லலாங்க. யாரெல்லாம் இந்த நாளில் விரதம் இருக்கிறதும் தங்களுடைய தாலி சரடை புதுசாக புதுப்பித்து கட்டிக்கிறதும் அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை வந்து கொடுக்கும். இது குறித்து விரிவான விளக்கத்தோட நேற்றே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த விரதம் கடைபிடிக்கும் முறை குறித்தும் தாலி கயிறு மாற்றுவது குறித்தும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப அதில் குழப்பிக்க வேண்டிய ஒரு விஷயமுமே இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவாக வந்து தெரியும். மேலும் வளர்பிறை பஞ்சமி இருக்கிறதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் அந்த அன்னைக்கு கோவிலுக்கு போகிறது, வீட்லேயே வழிபாடு செய்கிறது, இது மாதிரி அவங்களுக்கு எதை எதெல்லாம் செஞ்சால் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அது எல்லாமே வந்துட்டு அம்மனுக்கு செய்வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக செய்வாங்க. சில பேர் வந்து பானகம் மட்டும் வச்சே வழிபாடு செய்வாங்க. மேலும் சில பேர் வீடுகளில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றுவதற்கு பயந்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், தாராளமாக வந்து தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக வழிபாடு செய்கிறவங்க கூட இந்த பங்குனி ஒன்றன்று வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி நாளில் தாராளமாக வாராகியம்மன் வழிபாட்டை ஆரம்பிக்கலாம். ஏன்னா நம்முடைய சகோதரிகள் நிறைய பேர் புதுசாக நான் சிலை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன், இந்த நாளில் எடுத்து வழிபாடு செய்யலாமான்னு கேட்டீங்க. தாராளமாக செய்யலாம். ஏன்னா வளர்பிறை பஞ்சமியாகவும் இருக்குது, குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உகந்த வியாழக்கிழமையும் இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இந்த முறையே அம்மன் எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணி நீங்கள் மாலை நேரம் 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். நிவேதனம்னு பார்க்கும்போது எந்த மாதிரியான கிழங்கு வகைகள் வேணாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். பூக்கள்னு பார்க்கும்போது மல்லிகை பூவும் வைக்கலாம். அதே சமயத்தில் அம்மனுக்கு மிகவும் பிடித்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, இது மாதிரி பூக்களையும் நீங்கள் வைக்கலாம். அன்று அர்ச்சனைக்கு மஞ்சள் குங்குமம் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் மஞ்சளை கொண்டு நாம் அந்த அன்னைக்கு பரிகாரம் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏற்கனவே கோடீஸ்வரம் யோகம் பெறுவதற்கு 5 செம்பருத்தி இலையும் 5 ரூபாய் நாணயத்தையும் பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ வீட்டில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றுறது, கோவிலில் தேங்காய் தீபம் ஏற்றுவது, இது மாதிரியெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யுங்க.
அந்த மாதிரி தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய தயங்குறவங்களுக்கு ஒரு தீப முறை வந்து சொல்கிறேன். அதுவும் இந்த வியாழக்கிழமை நாளில் இந்த தீபத்தை ஏற்றும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா குபேர சம்பத்து கொண்ட நாள்னு பார்க்கும்போது இந்த வியாழக்கிழமையை சொல்லலாம். அதாவது லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கெல்லாம் இந்த வியாழக்கிழமை நாள் தான் தேர்வு செய்வாங்க. மேலும் குபேர காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள உள்ள காலத்தை வந்து சொல்லுவோம். அதே நேரத்திலே நமக்கு வாராகியம்மன் வழிபாடும் இரவு 6 to 9 அப்படின்னு சொல்லுவோம். இரவு 8 to 9 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குருவோரையாகவும் இருக்குது. இப்போ மொத்தத்தில் அன்றைய சிறப்பான நேரங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். இதில் நீங்கள் மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் வாராகியம்மன் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அன்னைக்கு நீங்கள் எந்த மாதிரி தீபம் ஏற்றுனீங்கனாலும் சரி, அதனுடைய திரி இருக்கு இல்லையா, அந்த திரியை மட்டும் மஞ்சள் திரியாக பயன்படுத்துறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏற்கனவே தேய்பிறை பஞ்சமிக்கும் வியாழக்கிழமை வந்ததுனால நான் இதையவே வந்து சொல்லியிருப்பேன். அதே மெத்தடையே நீங்கள் இந்த முறைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் திரி கடைகளில் கிடைக்கிது, அது கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்திக்கோங்க. இல்லை கடைக்கெல்லாம் போக டைம் இல்லை, வீட்லேயும் மஞ்சள் திரி இல்லை அப்படிங்கிறவங்க பஞ்சு திரி இருக்கு இல்லையா, வெள்ளை நிற திரி, அதை வந்து மஞ்சளில் கொஞ்சம் நெய் கலந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு அது நல்லா பஞ்சு திரியில் தோய்த்து எடுத்துருங்க. நிழல்லையே வந்து உலர வச்சிருங்க. அதாவது அந்த வெள்ளை நிறம் லைட்டாக மாறுச்சு அப்படின்னாவே போதும், மஞ்சளாக மாறுச்சு அப்படின்னாவே போதும். அந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு நீங்கள் 5 முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை தனித்தனி 5 விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை தேங்காய் தீபமே ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, அன்றைக்கி மஞ்சள் திரியை பயன்படுத்துறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் நெய், நல்லெண்ணெய் எது ஊற்றினாலும் அதில் ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூளை தூவி நீங்கள் ஏற்றுவது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் அன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபத்தில் ஒரு சின்ன டைமண்ட் கற்கண்டு போட்டு ஏற்றுவது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்கு இந்த இனிப்பு சுவை அப்படிங்கிறது மிக மிக பிடிக்கும். அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி அன்று நம்ம அவரையும் மனதால் நினச்சி வழிபாடு செய்யதானே போகிறோம். அதனால நீங்கள் ஒரு சின்ன டைமண்ட் கற்கண்டை எந்த விளக்கில் வேணாலும் நீங்கள் போடலாம். அது தேங்காய் தீபத்துலேயும் போடலாம், அகல் விளக்குலையும் போடலாம். சரி, குறிப்பாக ஒரு தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தீபம் தான். உங்களுக்கு நெல்லிக்காய் தீபம் ஏற்ற தெரியும் அப்படின்னாலுமே நான் சொல்கிறேன், இந்த முறையில் ஏற்றும்போது உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போது 2 அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா உருண்டு உருண்டு ஓடும் இல்லையா, அதனால் அது அசையாமல் ஒரே இடத்துல நிற்கணுங்கிறதுக்காக 2 காலியான அகல் விளக்கு வந்து எடுத்துக்கணும். இதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதன் பிறகு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் இந்த அகல் விளக்கு வந்து வைங்க.
இன்னும் சொல்லணும்னா கைப்பிடி பச்சரிசியும் மஞ்சளையும் கலந்து நீங்கள் ஒரு அர்ச்சதை ரெடி பண்ணி அந்த அர்ச்சதையை இந்த தட்டில் வச்சு அதன் மீது இந்த 2 அகல் விளக்கையும் வச்சு அதுக்கு மேலே நெல்லிக்காயை வந்து நீங்கள் வைக்கலாம். இந்த விளக்குல ஒன்று, அந்த விளக்குல ஒன்று அப்படின்னு வந்து வைங்க. நெல்லிக்காய் தீபம் வந்து ஒரு நெல்லிக்காயை ஏற்றக்கூடாது, அதனால தான் வந்து 2 வந்து எடுத்துக்க சொன்னேன். இப்போ அதனுடைய காம்பு பகுதி இருக்கும் இல்லையா, அந்த காம்பு பகுதி இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஒரு கத்தரிக்கோலையோ இல்லை கத்தியவோ வச்சு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு பள்ளம் வர மாதிரி வந்து தோண்டிக்கோங்க. அந்த நெல்லிக்காயை வந்து நீங்கள் தோண்டிடுங்க. சின்ன அளவில் குழி வந்து பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் நெய் வந்து விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுவதை காட்டிலும் இந்த நெல்லிக்காய் தீபத்துக்கு நெய் விட்டு ஏற்றும்போது தனி சிறப்பு உண்டு. இந்த நெல்லிக்காயில் போடக்கூடிய திரி இருக்கு இல்லையா, இந்த திரியுமே நீங்கள் மஞ்சளில் தோய்த்து எடுத்துக்கிறது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து இதில் ஒரே ஒரு சொட்டு வந்து தேன் வந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் நெய் தானே அதில் ஊற்றிருக்கீங்க, அதில் வந்துட்டு ஒரே ஒரு சொட்டு வந்து தேன் விட்டுக்கோங்க. இந்த நெல்லிக்காயில் ஒரு சொட்டு, இந்த நெல்லிக்காயில் ஒரு சொட்டு வந்து விட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றிக்கலாம். இதுக்கு திரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற திரியும் பயன்படுத்தலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன விளக்குகளுக்கு ஏற்ற மாதிரி முடிச்சு மாதிரி குட்டி குட்டி திரியெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லது. ஏன்னா இந்த நெல்லிக்காய் தீபம் வந்து அதிக அளவில் எண்ணெயெல்லாம் பிடிக்காது இல்லையா, அந்த சின்ன குழியாக தானே இருக்கும். அதனால ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தான் வந்து எரியற மாதிரி இருக்கும். அவ்வளவு நேரம் எரிஞ்சிச்சு அப்படின்னாவே போதும். ஏன் ஒரு 5 நிமிஷம் எரிஞ்சிச்சு அப்படின்னா கூட போதும். அதனால நீங்கள் பூஜைக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்ச பிறகு கற்பூரம் ஊதுபத்தியெல்லாம் காட்டுறதுக்கு முன்னாடி இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சிருங்க. அப்போ வந்து சரியாக இருக்கும். அடுத்து நீங்கள் மாதுளை முத்துக்களால் அர்ச்சனை செய்யறது, மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்யறது, இதெல்லாமே வந்து செஞ்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் வந்து பணமும் சேரணும் நகையும் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து நான் இப்போ சொல்கிற மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்லுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்வர்ண வாராகியை நமக, ஓம் ஸ்வர்ண வாராகியை நமக, ஓம் ஸ்வர்ண வாராகியை நமக. இதுதாங்க இந்த மந்திரத்தை வந்து நம்ம 27 முறையோ 108 முறையோ சொல்றது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த குபேரருக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால அவர் தான் பொன் பொருள் எல்லாத்தையுமே தருவார். இப்போ இந்த மந்திரத்தையும் நம்ம சொல்றதன் மூலமாக நமக்கு வாராகி அன்னையின் அருளும் கிடைக்கும். அதே சமயத்தில் குபேர காலத்தில் பூஜை செய்யறதுனால குபேரருடைய அருளும் கிடைக்கும். அதனால நம்மளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சேரணும் நகை சேரணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இது போல் நெல்லிக்காய் தீபம் நான் சொன்ன முறையில் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க, இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாகவே வந்து நகை பணம் எல்லாமே சேரும். அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்குள்ள கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பணம் மற்றும் நகை சேர்வதில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். மேலும் அடமானம் நகையை வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட அந்த நகையை வந்து நீங்கள் மீட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள் இது. நம்ம ஏற்றி வழிபட்ட தீபமும் பார்க்கும்போது அது சக்தி வாய்ந்த தீபமாக கருதப்படுது. இன்னும் வாராகி அம்மன் வழிபாடு குறித்து அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து பதில் கொடுக்குறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.